லோன் வாங்கியிருக்காரு வீடு கட்டுறதுக்காக ஒரு முப்பது லட்சமும் அப்புறம் ஒரு லாரிக்காக வாங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்சமும் வந்து இங்கே லோன் வாங்கியிருக்காரு டோட்டலாக இவர் வந்து வாங்கியிருக்கிற கடன் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் அடுத்தவங்க வந்து பார்த்து நம்மளை வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்சன் தன்னுடைய மூன்று குழந்தைகளை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வந்து போயிருக்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியக்கூடியதாக இல்லை அம்மாவும் அந்த அந்த தன்னுடைய மனைவி ஒரு அந்த பையன் அவங்க மட்டும் வீட்டில் வந்து விட்டுட்டு இவங்க அந்த மூணு குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து வெளியில் வந்து அந்த வெ வெட்டி கொலை செஞ்சுட்டு இவரும் வந்து விஷம் குடிச்சிட்டு செத்து போயிருக்கார் எது கெடுத்தாலும் கடன் ஒரு வாங்குறதுக்கான ஒரு கடனை வாங்கி கொடுக்குறதுக்கு இன்னொரு கடன் சார் ஆ ஒரு கட ஆ இந்த மாதிரியும் வந்து நிறைய நடக்குது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வட்டிக்கு மேலே வட்டி போடுறது இல்லை அடுத்த அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி கடன் வந்து வாங்குறதுக்கு வந்து வாங்கலைன்னா கூட கடன் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லிவிட்டு ஒன்று அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ எதுக்கு எடுத்தாலும் கடன் கடன் வாங்கி வந்து அந்தளவுக்கு லக்ஸுரியான வாழ்க்கை வாங்கணும்னு சொல்லிட்டு யார் எடுத்துச்சா இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்றதுதான் வாழ்க்கை முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால வந்து கடனை கட்ட முடியாது நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றத ஃபர்ஸ்ட் பாக்கணும்மா நம்ம வந்து நம்மளுடைய ஸ்ட்ரென்த் வந்து தெரியாம நம்ம வந்து ஏதோ குடுக்குறாங்கன்றதுக்காக நம்ம எல்லா கடனும் வந்து வாங்கிட்டு கூடாது ஆஹ் எந்த எல்லா எந்த ஒரு பேங்க்கா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி கடன் கொடுத்தவங்க வீட்டுக்கு போய்ட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் வந்து சர்க்குலரும் இருக்குது சட்டமும் இருக்குது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கடனை வாங்கிட்டு கடனை கொடுத்துட்டு கடன் வாங்கினவங்கள வந்து போய் டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படி டார்ச்சர் பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா கடன் கொடுத்தவங்க மேலே வந்து சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சட்டம் கூட வந்து கொண்டு வந்தாங்களே ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கடன் கொடுத்தவங்க வந்து எதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க இப்போது ஒரு பேங்க்கு பேங்க் வந்து ஒரு லோன் கொடுக்குதுன்னு வச்சுக்கோ ஹவுசிங் லோன் வந்து இவருக்கே கொடுத்துருக்கு அந்த பேங்க் வந்து ஓவராக டார்ச்சர் பண்ணிருக்கிறதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து தெரியும் தான் அந்த டார்ச்சர்னால இவர் வந்து இறந்து போனதாக வந்து தெரிஞ்சது அப்படின்னு சொன்னால் அந்த கன்சர்ன் மேனேஜர் மேலே கூட கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகும் அந்த கன்சர்ன் மேனேஜர் வந் மேலே கூட வந்து பார்த்திங்கன்னா கொலைக்குல வழக்காக கூட வந்து பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் சார் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்துல இருக்கக்கூடிய மங்களபுரத்துல கடன் தொலைனால மூன்று மகள்களை அருவாளால் வெட்டிட்டு தந்தையும் வந்து செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார் அதாவது ராசிபுரத்துல நடந்திருக்கிற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கொடூரமான ஒரு விஷயமா அதாவது ஒரு மனுஷனுக்கு தேவையானது மூணே மூணு விஷயங்கள் தான் உணவு உடை உறைவிடம் இந்த மூணு விஷயங்களுக்காக தான் மனுஷன் காலம் ஃபுல்லாக வந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து எல்லாமே இந்த மாதிரி கஷ்டப்பட்டு நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கிறது இந்த மூணு விஷயங்கள் தான் மனுஷனுக்கு தேவையான விஷயங்கள் இதில் இந்த இந்த பர்சன் அதாவது கோவிந்தராஜ் அப்படின்ற ஒரு விவசாயி லோன் வாங்கியிருக்காரு வீடு கட்டுறதுக்காக ஒரு முப்பது லட்சமோ அப்புறம் ஒரு லாரிக்காக வாங்குறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது லட்சமோ வந்து லோன் வாங்கியிருக்காரு டோட்டலாக இவர் வந்து வாங்கியிருக்கிற கடன் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் இவர் குடும்பம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா மனைவி மகன் மூணு பெண் குழந்தைகள் இதுதான் இவருடைய குடும்பம் விவசாயி விவசாயம் செஞ்சுட்டு இது மாதிரி வந்து பண்ணிட்டு வந்திருக்காரு கடன் வந்து கட்டிட்டு வந்திருக்காரு கொஞ்ச நாளுக்கு ஏன்னா எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொன்னா ஒரு வீடு ஏதோ ஒரு வீடு இருந்தா வந்து பரவாயில்ல அது கடன் வாங்கி ஒரு இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை வச்சுக்கணுமா அப்படின்றது வந்து தேவையில்லாத ஒன்று இப்போ பாருங்கள் வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முடிவுக்கு வந்து அவர் போயிருக்கார் ஒன் ரெண்டாவது அடுத்தவங்க வந்து பார்த்து நம்மளை வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்சன் தன்னுடைய மூன்று குழந்தைகளை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வந்து போயிருக்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியக்கூடியதாக இல்லை ஒன்று ரெண்டாவது இப்போ அந்த பர்சன் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் வாங்கிட்டு கடன் கட்ட முடியாமல் மனதளவுலையும் வந்து அவரால் கட்ட முடியல அப்படின்ற இயலாமைலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக இருந்திருக்காரு ஆளாயிட்ட பிறகு கடைசியில் வந்து இதுக்கு என்ன சொல்யூஷன்ன்றது வந்து தேடி அவர் வந்து யோசிச்சு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அம்மாவும் அந்த அந்த தன்னுடைய மனைவி ஒரு அந்த பையன் அவங்க மட்டும் வீட்டில் வந்து விட்டுட்டு இவங்க அந்த மூணு குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து வெளியில் வந்து அந்த வெ வெட்டி கொலை செஞ்சுட்டு இவரும் வந்து விஷம் குடிச்சிட்டு செத்து போயிருக்காரு அப்போது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு ஒரு மனநிலை வந்து மாற்றம் இருக்கு பாருங்க அதாவது இதுக்கு முன்னாடி எல்லாம் குடிசை வீடோ இல்லை இதுவோ ஏதோ ஒரு நம்ம தங்குறதுக்கு ஒரு வீடு இருந்தால் போதும் கடன் இல்லாமல் இருந்தால் போதும் கடன் இல்லாதது வந்து அப்படின்னா கொஞ்சமா நம்ம வந்து சாப்பிட்டா கூட வந்து நிம்மதி இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வாழ்ந்த தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே வந்து வாழ்ந்துருக்காங்க இன்னைக்கு எது கெடுத்தாலும் கடன் ஒரு வாங்குறதுக்கான கடன் வாங்கி குடுக்கறதுக்கு இன்னொரு கடன் சார் ஒரு கட இந்த மாதிரியும் வந்து நிறைய நடக்குது இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி வட்டிக்கு மேல வட்டி போடுறது கில அடுத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கடன் வந்து வாங்குறதுக்கு வந்து வாங்கலைன்னா கூட கடன் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணி அதில் வந்து ஆசையை வந்து தூண்டி கடன் வாங்குற அளவுக்கு வந்து போகுது இப்போது டெபிட் கார்டு இருக்குது டெபிட் கார்டு வச்சுட்டே வந்து நம்ம வாழ்க்கையை ஓட்ட முடியும் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கிரெடிட் கார்டு வந்து வாங்குகிறாங்க அந்த கிரெடிட் கார்டு வாங்கினா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் வந்து ஃப்ரீ இருக்குது அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா அவங்க வட்டி வந்து ஜாஸ்தி போடுறாங்க இந்த கிரெடிட் கார்டு கடனில் வாங்கி வாங்கிட்டு நிறைய பேர் பிரச்சனைகளை வந்து மாட்டிக்கிட்டு நிறைய வந்து வாழ்க்கை அழிஞ்சு போனவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க ஒன்று அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ எதுக்கு எடுத்தாலும் கடன் கடன் வாங்கி வந்து அந்த அளவுக்கு லக்ஸரியான வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு யார் அடித்தான் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறது தான் வாழ்க்கை இருக்கிறத வந்து நம்ம வச்சுட்டு வாழ்ந்தோம்னாலே அதில் எந்த வித பிரச்சனைகளும் வராது இப்போ பாருங்கள் இந்த விவசாயி வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் செஞ்சு அவர் ஏதோ இருக்கிறத வந்து இது பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு வீடு இது பண்ணிக்கிட்டு சிம்பிளாக வந்து வாழ்ந்துருந்தாருன்னா கூட இன்னைக்கு வந்து அந்த மூன்று குழந்தைகள் வந்து இறந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு அந்த மூன்று குழந்தைகள் பாத் பாத் மூன்று குழந்தைகளை வந்து கஷ்டப்பட்டு வளர்த்து தன் கையாலேயே வந்து இவர் வந்து வெட்டிருக்கார் அப்படின்னு சொன்னால் அப்போ மனிதர்களுடைய மனம் எந்த அளவுக்கு வந்து மாறிட்டு போகுது இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா சார் அவங்க பொண்டாட்டியும் பிள்ளையும் மட்டும் எதுக்கு வெட்டாம விட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு ஸோ இப்போ வந்து அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல அந்த கடைசி நேரத்தில் இல்லை அவங்களையும் வந்து ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சாரா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அவங்க தப்பிச்சிட்டாங்களா இல்லை அவங்க அந்த அந்த வீட்டுக்குள்ளே வந்து அவங்க வந்து இருந்துட்டாங்களா இப்போ அவங்க இந்த பசங்க வந்து அப்பா கூப்பிட்றாருன்றதுக்காக வந்து போயிடுச்சு அப்பா மேலே பாசம் வச்சிட்டு இருந்ததா அப்படின்றது நமக்கு வந்து தெரியல மூன்று குழந்தைகளை பெண் குழந்தைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன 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 பசங்களாக இருந்திருக்காங்க அந்த மூணு குழந்தைகளை வந்து வெட்டுறதுக்கு அவருக்கு வந்து மனசு எப்படி வந்தது இவர் வந்து விஷம் குடிச்சு சாப்பிட்றதுக்கு வந்து எப்படி மனசு வந்தது இப்போது இந்த கடன் கூட வந்து என்ன பண்ணிவிடுவாங்க அவங்க வந்து ஏதாவது கடன் வந்து வந்திருந்தா கூட சட்டப்படியும் அவர் வந்து சந்திச்சிருக்கலாம் சார் அதுதான் சார் அதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா கடன் வாங்கினவங்க கடன் வாங்கினவங்க சாகறதுக்கு அதிகபட்ச காரணமா கடன் கொடுத்தவங்க இருக்காங்க இவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா கேஸ் ஃபைல் பண்ணலாமா நம்ம கடன் வாங்கினவங்க முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால வந்து கடனை கட்ட முடியும் நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணுமா நம்ம வந்து நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து வந்து தெரியாமல் நம்ம வந்து ஏதோ கொடுக்குறாங்கன்றதுக்காக நம்ம எல்லா கடனும் வந்து வாங்கிக்க கூடாது நம்ம பாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலையில் வந்து வச்சா நம்மளால எந்தளவுக்கு பாரம் சுமக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம சுமக்கணும் அதை விட்டுட்டு இவ்வளோ பெரிய கடன் வந்து வாங்குறது வந்து முதல் தப்பு ஒன்று சரி ரெண்டாவது தெரிஞ்சோ தெரியாமலையோ கடன் வந்து வாங்கியாச்சு கடன் வாங்கியாச்சு அப்படின்னு சொன்னால் என்ன ஆகப்போகுது அவன் கடனுக்கு உண்டான விசில் வந்து அவன் வந்து பண்ணிட்டு போகிறான் இல்லை சார் வீடு ஏறி வந்து அசிங்கப்படுத்துறது அந்த மாதிரி வந்து அசிங்கப்படுத்துறது இல்லை டார்ச்சர் பண்ணுறது இது மாதிரிலாம் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து சட்டப்படியான நடவடிக்கைகள் வந்து எடுத்திருக்கலாம் அவர் காவல்துறையில் வந்து பதிவு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கலாம் இல்லை வந்து முறைப்படியான வந்து ஒரு எஸ்பி கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம் என்ன வந்து இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க இந்த டார்ச்சர் வந்து என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஸோ அவங்க மேலே வந்து ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க கடன் இது வந்து எந்த எந்தா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி கடன் கொடுத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படின்றது அப்படின்றதான் வந்து சர்க்குலரும் இருக்கு சட்டமும் இருக்கு புரியுதுங்களா இந்த கடன் கொடுக்கறவங்களே இந்த தண்ணி வட்டி கந்து வட்டி அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்கே சார் அதுக்கெல்லாம் வந்து தண்டனைகள் வந்து இருக்குமா இப்போ கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கடனை வாங்கிட்டு கடனை கொடுத்துட்டு கடன் வாங்கினவங்களை வந்து போய் டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படி டார்ச்சர் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்தவங்க மேலே வந்து சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சட்டம் கூட வந்து கொண்டு வந்தாங்களே ஒரு சட்டம் இருக்கு ஆமா சட்டம் இருக்கு ஆல்ரெடி இருக்கு ஸோ இப்போ வந்து கந்து வட்டி வாங்கக்கூடாதுன்றது வந்து ஆல்ரெடி சட்டம் இருக்கு கந்து வட்டிக்கு வந்து கொடுத்துட்டு பத்து வட்டி இருபது வட்டி அப்படின்னுலாம் எல்லாம் வந்து வாங்குறது மீட்டர் வட்டி வந்து வாங்குறது இதெல்லாம் வந்து சட்டப்படியான குற்றங்கள் அந்த மாதிரி கட்ட முடியாம வந்து யாருன்னா இந்த மாதிரி விபரீதமான முடிவுகள் எடுத்து இருந்தாங்கல்ல அப்படின்னு சொன்னா யார் வந்து கடன் கொடுத்துருக்காங்களோ அவங்க மேல வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க ஸோ இவர் கூட வந்து பார்த்திங்கன்னா வெறும் லோன் வாங்குனதுனால வந்து இறந்து போயிட்டாரா இல்லை அந்த லோனோட இவர் இன்னும் வெளியில் ஏதாவது கடன்கள் வச்சுருந்தாரா இல்லை அந்த பேங்க் இவர் லோன் வாங்கின லோங்கு வாங்க லோன் வாங்கியிருக்கிற அந்த பேங்க் ஏதாவது டார்ச்சர் பண்ணிச்சா அப்படின்னுலாம் வந்து தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் அந்த கண்டிப்பாக அந்த பேங்க் மேலே வந்து பிரச்சனைகள் வந்து பாயும் சார் ஆனா கடன் வாங்கக்கூடியவர்கள் அதிகபட்சம் ஏழைகளாகவும் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்களாகவும் சார்ந்தவர்களாகவும் தான் இருக்காங்க அப்படி இருக்க பட்சத்துல இந்த சட்டம் வந்து பணம் இருக்கவங்க பக்கம் தானே சார் சாயம் இவங்களுக்கு நீதி கிடைக்குமா கண்டிப்பா நீதி கிடைக்குமா சோ அதாவது வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கடன் கொடுத்தவங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க இப்போ ஒரு பேங்க் பேங்க் வந்து ஒரு லோன் கொடுக்குதுன்னு வச்சுக்கோ ஹவுசிங் லோன் வந்து இவருக்கே கொடுத்துருக்கு அந்த பேங்க் வந்து ஓவராக டார்ச்சர் பண்ணிருக்கிறதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து தெரிய வந்தால் அந்த டார்ச்சர்னால இவர் வந்து இறந்து போனதாக வந்து தெரிஞ்சது அப்படின்னு சொன்னால் அந்த கன்சர்ன் மேனேஜர் மேலே கூட கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகும் அந்த கன்சர்ன் மேனேஜர் வந் மேலே கூட வந்து பார்த்திங்கன்னா கூல வழக்காக கூட வந்து பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஏன்னா நிறைய மேனேஜர்ஸ் மேலயே வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க அவங்கள வந்து பணியில இருந்து இடைநீக்கம் செஞ்சிருக்காங்க நிறைய முன்னுதாரணங்கள் நிறைய இருக்கேன் அப்படியெல்லாம் இருக்கும் போது இவர் வந்து இந்த மாதிரி ஒரு விபரீதமான முடிவு எடுக்க வேண்டிய அவசியமே இல்ல தான் பெத்த குழந்தைங்கள நீ நீங்க வந்து தப்பு பண்ணதுக்கு பாவம் அந்த ஒண்ணும் தெரியாத குழந்தைங்க வந்து என்ன பண்ணுச்சு இவர் கூட பாய்சன் பாய்ஸ்க் செத்து போயிடலாம் அந்த குழந்தைங்க அந்த அந்த இவர் சாதனும்னு அவசியமே இல்லம்மா

அவங்களுக்குலாம் நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சார் சொல்லுவீங்க ஏன்னா நம்ம செத்துடலாம் அப்படின்ற முடிவோட தான் வாழ்ந்துட்டே இருப்பாங்க இந்த கடன் எப்படிதான் நம்ம கட்டுறது நம்மளால முடியல இதுக்கு மேல முடியாது வேணாம் நம்ம செத்துறலாமே அப்படின்ற அளவுக்கும் இங்க மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க சார் ஒண்ணுமா முதல்ல வந்து ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணுமா இருக்கிறத வச்சு சந்தோஷமா வந்து நம்ம வந்து வாழணுமா இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பிரச்சனைகளே இல்ல ஒண்ணு ரெண்டாவது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பணக்காரன் வந்து ஒரு பென்ஸ் காரில் போகிறான்னு வச்சுக்கோம் ஃபார் எக்ஸாம்பிள் அவன் பென்ஸ் காரில் போகிறான் அவன் இருக்கு அவன் போகிறான் சரி அதில் வந்து இன்னொரு சைக்கலாஜிக்கலாகவும் இருக்குது ஏ நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லைன்னாலே அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதங்களில் வந்து பெனிஃபிட்ஸ் தான் எப்படி நம்ம எடுத்துக்கோ சைக்கலாஜிக்கலாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் அவன்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காரில் வச்சுக்கிட்டு போகிறவங்க ஒரு அதுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கி வாக்கிங் போகிறான் ஜிம்முக்கு போகிறான் எல்லாமே போகிறான் பட் ஏழைகளாக இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியுமா இப்போ ஒரு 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 சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூலி வேலை செய்கிறோம் இல்லை அன்றாட வேலைகள் செய்கிறதுக்கு வந்து போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க சரி பஸ்ஸில் போ நடந்து போயிட்டு பஸ்ஸில் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம் இப்போது யாருக்கு பெனிஃபிட் அதிகம் தெரியுமா நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து நான் சிம்பிளாக வந்து பதில் சொல்கிறேன் வீட்டில் இருந்து ஒரு ஸ்கூட்டரும் இல்லை எதுவுமே இல்லைம்மா வீட்டில் இருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நடந்து போகிறதுலாம் நடைப்பயணம் முடிஞ்சிடுதா அதுக்குன்னு டைம் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஓகே ஒன்று பஸ்ஸில் வந்து ஏறிக்கிட்டு பஸ் நம்ம குறிப்பிட்ட இடத்துக்கு போய் இறங்குவோம் அங்கே போய் இறங்கிட்டு இருந்து வந்து ஒரு ஆஃபீஸ்க்கோ இல்லை வந்து இருக்கிற இடத்துக்கோ நம்ம போகிறோம்னா அங்கே ஒரு எக்ஸசைஸ் நமக்கு வந்து கிடைச்சிருதா அதாவது யாருக்கு பெனிஃபிட் அப்படின்னா பென்ஸ்கார்ல போனவங்களுக்கு பெனிஃபிட் கிடையாது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் இல்லாதவங்களுக்கு கால் நடந்து போறதும் நம்ம பெனிஃபிட் ஏன்னா அந்த காரியத்துக்காக தான் நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கு வரணும் அப்படின்னா நடந்து போகிறோம் வாக்கிங் முடிஞ்சு போயிடுது அடுத்து பஸ் ஏறி இன்னொரு இடத்துல போய் இறங்குறோம் இன்னொரு இடத்துல போயிட்டு வரும்போது நமக்கு ரெண்டுமே வேலை முடிஞ்சிருது அதே மாதிரி இப்போ வந்து ஒரு இப்போ ஒரு ஒரு டூ வீலரே எடுத்துக்கிட்டு ஒரு மார்க்கெட் போயிட்டு ஒரு காய்கறி வாங்குறோம்னு வச்சுக்கோங்க காய்கறி வாங்குறது கூட வந்து பாத்தீங்கன்னா டூ வீலர் எடுத்துட்டு போய் அவசியம் இல்லை வாக்கிங் பண்ணிட்டு போயிட்டு நீங்க போய் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் வாக்கிங் முடிஞ்சிருது உடம்பும் நல்லா இருக்கு இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உடம்பை வந்து குறைக்கிறது எப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் எதுக்கு சொல்றேன்னா நான் சிம்பிளா பணக்காரன் அப்படி இருக்கான் இல்லை பணக்காரன் வந்து வீடு வச்சுருக்கான் கார் வச்சுருக்கான்ற விஷயத்துக்கு போகாமல் இருக்கிறத வச்சுட்டு நம்ம வந்து சந்தோஷமாக வாழ்ந்தோன்னா எந்தவித பிரச்சனைகளும் இல்லை நமக்கு என்ன இருக்குது நம்ம பத்து ரூபாய் சம்பாதிச்சோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபாய் செலவு பண்ணிவிட்டு ரெண்டு ரூபாய் மிச்சம் வச்சுட்டு மிச்சம் எட்டு ரூபாய் செலவு பண்ணிட்டா பிரச்சனை இல்லை நம்ம பத்து ரூபாய் சம்பாதிச்சுருக்கும்போது நூறுரூபாய்க்கு ஆசைப்படுறது தான் தப்பு அடுத்தவங்களை பார்த்துட்டு வந்து நம்ம ஏன் சூடு போட்டுக்கணும் புளிய பார்த்து பூனை சூடு போட்டுக்கிற கதை தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குல்ல ஸோ இருக்கிறவங்க அவன் அனுபவிச்சுட்டு போறான் நமக்கு இல்லை நம்ம இருக்கிறத வச்சே சந்தோஷமா இருந்துட்டு போகலாம் அதை விட்டுட்டு அவனை மாதிரி நம்ம வாழணும்னு நினைச்சிட்டு வந்து அதுக்காக வந்து கடன் வாங்குறது லக்ஸரியா நம்ம வாழ்றதெல்லாம் நினைக்கிறது வந்து முதல்ல வந்து தப்பு சரி இந்த கடன் குறித்தும் நாமக்கல் சம்பவம் குறித்தும் ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி வணக்கம் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்